வலி இயற்கையானது, துன்பம் நீங்கள் உருவாக்கி கொள்வது. எவ்வளவு ஆழமான வரிகள்ல. ஸோ இந்த வரிகளை அடுத்த ஒரு 3 வருடம் சிம்மராசிக்காரர்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய அஷ்டமத்து சனியிலிருந்து நீங்கள் எளிதாக தப்பிச்சிடலாம். ஸோ அதை பற்றின ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ. அதாவது வரக்கூடிய அஷ்டமத்து சனி எப்படி இருக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும், அதுக்கு நம்ம எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தசாபுத்தியின் அடிப்படையில் சிம்மராசிக்காரர்கள் யாரெல்லாம் தப்பிக்கிறீங்க, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு 5வது ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 3 வருடமாவே கண்டகச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்து சனி போட்டு வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த வாட்டம் மட்டும் போதுமா? இன்னும் அஷ்டமத்து சனியோட வாட்டம் வேண்டாமா என்ன? அதுவும் வரப்போகுது. வரக்கூடிய 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்குது. அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாக போறாரு. உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போறார். இதுதான் சனி பயிற்சியோட அமைப்பு. இதுல அஷ்டமத்து சனின்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்து சனி வந்து உங்களை துன்புறுத்த போகுதா அல்லது துன்புறுத்த போகலையா அப்படிங்கிறதா அங்கே விஷயம். ஸோ நான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேன், வலி வந்து எப்போதுமே இயற்கையானது. வலியை நம்மளால வந்து தவிர்த்துட்டு உலகத்தில் ஒரு நாள் கூட வாழ முடியாது. ஆனால் துன்பம் அப்படிங்கிறது நம்ம உருவாக்கி கொள்றது மைண்ட் செட். அப்போ இந்த அஷ்டமத்து சனி வலியை கொடுக்குமா துன்பத்தை கொடுக்குமா அப்படின்னா வலியை தான் கொடுக்கும். அதனால ஏற்படக்கூடிய துன்பத்தை நம்ம உருவாக்கிக்குவோம். இவ்வளவுதான் இந்த வீடியோவோட மொத்த கண்டனுமே இதை சுற்றி தான் போக போகுது. ஸோ அப்போ அந்த அஷ்டமத்து சனி எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் உங்களோட தொழில், பொருளாதாரம், குடும்பம், உறவுகள், நோய், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே நமக்கு வலியை கொடுக்கும். அதை நம்ம துன்பங்களாக ஆக்கிக்கிறோமா அல்லது அந்த துன்பத்தை தொடச்சிட்டு இன்பமாக்குறோமா அப்படிங்கிறதான் நம்ம கையில் இருக்குது. இது ஒரு குழப்புற மாதிரி தான் இருக்கும். நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். அதாவது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையுமே நிறைய நம்ம எஃபோர்ட் போட வேண்டியிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வேலை இருக்குது, வேலை ஒரு தெளிவாக போயிட்டு இருக்குன்னு வைங்களேன், அந்த தெளிவாக போக விடாது. ஒரு 5 மணி நேரம் செய்கிற வேலையை நமக்கு 10 மணி நேரம் ஆக்குவாங்க. 5 மணி நேரம் தான் செய்யணும், ஆனால் 10 மணி நேரம் நம்ம செய்வோம். இதுதாங்க விஷயம். அதே மாதிரி ஒரு விஷயம், ஒரு ஆஃபீஸ் போகிறோம், ஒரு வேலை நடக்கணும், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறோம், 2 நாளில் எல்லாருக்கும் முடியுது, நமக்கு மட்டும் 10 நாள் ஆகும். அப்போ ஒரு வலியை கொடுக்குதா? அந்த வலி தான் இந்த அஷ்டமத்து சனி. அது போக தொழிலில் ப்ராஃபிட் குறையும், வேலையாட்கள் ஒழுங்காக வரமாட்டாங்க, குடும்பத்தில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். 8ஆம் இடத்துல சனி வந்ததுக்கப்புறம் 2ஆம் இடத்தை அவர் பார்ப்பாரு. பண பொருளாதார அந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அடி சறுக்கள் எல்லாமே விழும். கையில் பணம் வர்றது குறையா இருக்கும், பண புழக்கம் குறையா இருக்கும். இதெல்லாம் கடந்த அஷ்டமத்து சனியில கடகராசிக்காரர்கள் பட்டது. ஏன்னா எப்போதுமே நமக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தன் அடி வாங்குறான்னா நம்ம ரெண்டாவது அடி வாங்குறதுக்கு தயாரா இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் இது நிலைமை. கடகராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் கடந்த 3 வருடம் நடந்தது. அடுத்த 3 வருஷம் சிம்ம ராசிக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நடக்கும். நம்ம இந்த 6 மாசம் எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், இதுக்கு மனதளவில் எப்படி தயாராகணும்? ஏன்னா இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது செப்டம்பர் மாதம் பேசிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு 6 மாதங்கள் இருக்கு. அப்படிங்கும்போது இந்த 6 மாதங்கள் எப்படி தயாராகணும்? முதல்ல பெரிய முயற்சிகள், பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்காதீங்க. குறிப்பா தொழில் பண்றவங்க, நம்மளோட தொழில் என்ன நிலைமையில இருக்குதோ அந்த நிலைமையில தான் அடுத்த 2 வருஷமும் இருக்க போகுது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஃப்ளோ தான் போகும், இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க வேலையில சில அழுத்தங்களை நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க, வேலையை விட்டுலாமான்னு கூட மனசுல தோணும். இந்த தவறான முடிவுகளை இந்த நேரம் எடுக்காதீங்க, இந்த 6 மாதம், சரிங்களா? ரிஸ்க் எடுக்காதீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த நேரம் வேண்டாம். இந்த 2 வருஷத்துக்கு 25ம் சரி 26ம் சரி நேரம் சரியில்லை, தொழில் தொடங்குறதுக்கான சரியான நேரம் இது கிடையாது. 27ல நம்ம தொழிலை பார்த்துக்கலாம். இல்லை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே முடிச்சாச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே முடிச்சாச்சு, நிறைய பேர் பார்ட்னர்ஷிப் வந்துட்டோம், கிட்டத்தட்ட 99% முடிஞ்சிட்டு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக அதை வந்து ரொம்ப அவசரப்படாமல் எமோஷனலாக எந்த டிசிஷனும் எடுக்காமல் அந்த தொழில் ஆரம்பிக்கிறது நல்லது. ஆனாலும் ஆரம்பித்த உடனேயே நமக்கு அதுக்குண்டான நம்ம எதிர்பார்த்த ஈல்டு கிடைக்காது. 2 வருடம் அதில் எஃபோர்ட் போட வேண்டியிருக்கும். இதை சிம்மராசிக்காரர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருமணம் பண்ணலாமானா தாராளமாக பண்ணலாம். ஓரளவுக்கு அந்த குடும்பத்தை நம்ம அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்கு திருமணங்கிறது சேலஞ்சு தாங்க. அது நம்ம எப்படி தான் சொன்னாலும் சரி, 100 பேரில் 10 பேர் எனக்கு நல்லா இருந்துச்சு நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னா 90 பேர் திருமண பாதிப்பில் தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, உங்களோட ராசிநாதன் சூரியன், உங்களோட மனைவியோட அதாவது இந்த 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தோட ராசிநாதன் சனி. சூரியனும் சனி எப்போதுமே எதிரி தான். நீங்க ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க, இல்லை அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. அப்போ தான் அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இந்த 2 வருஷம் அதுலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எதிர்பார்ப்புகள் எக்ஸ்பெக்டேஷனையே ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க பேச்சை நீங்களே கேட்க மாட்டீங்க. அதான் உண்மை. ரஜினி சொல்ற மாதிரி நம்ம நேரத்துக்கு இழ முடியாது, நம்மளோட உடல்நிலையை நம்மளால பார்த்துக்க முடியாது, நம்மளோட ஆரோக்கியத்தை நம்மளால மெயின்டைன் பண்ண முடியாது, நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தவறுதலாக வரும். ஐயோ இதை போய் சொல்லிட்டோமே, ஐயோ இந்த வாக்கை கொடுத்துட்டோமேன்னு வீட்டில் வந்து யோசிப்போம், ஐயோ இந்த பொருள் வாங்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட் இருக்காது. ஸோ அப்படிங்கும்போது மற்றவங்களால நம்மளை எப்படி புரிஞ்சிக்க முடியும்? இது கரெக்டான லாஜிக் தானே. அதனால தான் சொல்கிறேன், அடுத்த 2 வருஷம் உறவுகளில் பெருசாக எதிர்பார்க்காதீங்க, எல்லாமே மிதமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம பலவீனங்கள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. பலம் என்ன? இந்த அஷ்டமத்து சனினால சிம்மராசிக்காரர்களோட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்னா, புதிய புதிய ஹொரைசன் ஓப்பன் ஆகும். அதாவது இவ்வளோ நாள் நீங்கள் பார்க்காத, நான் இவ்வளோ தான், நான் இப்படி தான், நான் இவ்வளோ கெப்பாசிட்டி தான் என்னோடது அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அந்த ஒரு இலக்கு அல்லது அந்த ஒரு பவுண்டரியை நீங்கள் வந்து பீட் பண்ணுவீங்க. இது இந்த அஷ்டமத்து சனியோட ஒரு பாசிட்டிவ். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இவ்வளோதான் அப்படின்னு நம்ம சிந்திச்சு இருக்கும்போது நம்மளை புஷ் பண்ணும் இந்த அஷ்டமத்து சனி. ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ நம்மளை புஷ் பண்ற வேலையை அது டெஃபினட்டாக பார்க்கும். இதுக்கு காரணம் சனி வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு டீச்சர் மாதிரிங்க. அதாவது இந்த குழந்தை வந்து முன்னேறணும், ஆனால் இந்த குழந்தைக்கு அந்த ஹார்டான வேலை தான் நான் வந்து பாடம் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீச்சர் சனி. ஸோ அப்போ நீங்கள் வந்து உங்களோட இலக்குகளை பெருசாக வச்சுக்கலாம், ஆனால் ரிஸ்க் மட்டும் எடுக்கக்கூடாது. இருக்கிறத கொடுத்துட்டு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதை தான் நான் அந்த இடத்துல சொல்ல வரேன். அதனால் வேலையில் உங்களுக்கு தெரியும், வேலையை விடக்கூடாது. வேலையை நம்ம வந்து சரியாக செஞ்சுட்டு வரோமாங்கிறதையும் என்ஷூர் பண்ணணும். அந்த வேலை சார்ந்த இடங்கள், பணியிடங்கள்லையும் நிறைய குழப்பங்கள், ப்ரமோஷன் கிடைக்காது, ஹைக்கு எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காது. இது எதையுமே நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். கிடைச்சதுன்னா சந்தோஷம், கிடைக்கலன்னா பரவாயில்ல. அதே மாதிரி வேலையும் நம்ம போய் செஞ்சுட்டு வர்றதுக்கான ஒரு கூலியை நம்ம கொடுக்குறாங்க. நம்ம வேலையை நம்ம கொடுக்குறோம், அவங்க கூலி கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். வேற எந்த ரிலேஷன்ஷிப், நான் இந்த வேலையை எப்படி பார்த்தேன் தெரியுமா, இந்த கம்பெனி எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, என் வேலையை எவ்வளோ ரசிச்சு செஞ்சேன் தெரியுமா, ஆனால் எனக்கு அதுக்கான ப்ராப்பரான ரெகக்னிஷன் இல்லையே, இந்த மாதிரியான வருத்தங்கள் நிறைய வரும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கடந்த 3 வருடம் கடகராசிக்காரர்கள் இதே வேதனையை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு அவங்க அளவுக்கு பெருசாக வேதனைகள் இல்லை. காரணம், அவங்க அனுபவிச்சது 8ஆம் இடத்து சனி, அதுவும் சனியோட வீடு, தன்னோட வீட்டில இருந்து ரொம்பவே படுத்தி எடுத்துச்சு. உங்களுக்கு அது குருவோட வீடு, சரிங்களா? ஓரளவுக்கு ஒரு 75-70% தான் அது அதோட பலன்கள் இருக்கும். அதனால நீங்க பெருசாக கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கை நிறைவேற்ற முடியாது. உங்களால் முடிஞ்சால் மட்டும் வாக்கை கொடுங்க, அதையும் உடனடியாக நிறைவேற்ற பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதை தான் சொல்ல வரேன். நீண்ட தூர பயணங்கள் பண்ணலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். வெளியூர் வெளிநாடு போனீங்கன்னா அந்த கொஞ்சம் தோஷம் நிவர்த்தி ஆகும். பூர்வீகத்தை விட்டு தள்ளி போனீங்கன்னா கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் சொல்றது எதுக்குன்னா, வேற ஊர், வேற மொழி, வேற நாடு அப்படின்னு போகும்போது நம்மளோட டோட்டல் கலாச்சாரம் மாறுது. நம்ம அங்கே அந்த ஊருக்காக அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுது. அதனால இந்த அஷ்டமத்து சனியோட தன்மை அல்லது அஷ்டமத்து சனியோட வீரியம் அப்படிங்கிறது குறையும். இதெல்லாம் தான் இந்த அஷ்டமத்து சனியோட ப்ரிப்பரேஷன் பாயிண்ட்ஸ், சரிங்களா? இன்னும் டீட்டெயில்டாக அஷ்டமத்து சனிக்கான வீடியோ அந்த சனி பயிற்சி நடக்கும்போது நம்ம சேனலில் வரும், நீங்கள் அதை கண்டிப்பாக பார்க்கலாம். இனிமே இதுக்கு நம்ம ஏதாவது பரிகாரங்கள் எதுவும் பண்ணணுமா அப்படின்னா, இப்போ இருந்தே நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட குலதெய்வ வழிபாடு தான். ஏன்னா சனினாலே வேற எந்த தெய்வமே இல்லை, குலதெய்வம். ஏன்னா அது வந்து கர்மா டிஎன்ஏவோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கிரகம். அப்போ டிஎன்ஏவோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு தெய்வத்தை தான் நம்ம வழிபடணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகாலையில் எந்திக்கிறது நல்லது. ஒரு 4 மணி 5 மணி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து டெய்லி 1 மணி நேரம் மெடிடேஷன் பண்ணீங்க அப்படின்னா அந்த டே ரொம்ப நல்லா இருக்கும் முதல்ல. இன்னொன்று, உங்களுக்கு இயல்பாகவே 12 ராசிகளில் சூரியன் ஆதிக்கம் மிகுந்த ஒரு ராசி அப்படின்னா சிம்ம ராசி தான். சூரியன் எப்போதுமே கரெக்டாக வந்துருவார். 6 மணிக்குனா 6 மணிக்கு வந்துருவார். அந்த மாதிரி நீங்களும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்றது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச எக்ஸசைஸ் பண்றது, இல்லை வெளியில போய் அந்த சூரிய ஒளியை நம்ம உடல் மேல படுற மாதிரி உட்கார்ந்துருக்கிறது, நடக்கிறது, என்னன்னாலும் செய்யலாம். உங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஜிம்முக்கு போகலாம், விளையாடலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக நான் சொல்றேன். உடல் ஆரோக்கியத்துக்கு பெருசா எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இயல்பாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் பலமும் மனோபலமும் சேர்ந்த ஆத்ம பலம் அதிகம். அதுக்கு தான் இந்த பிராக்டிஸ் எல்லாம் சொல்றேன். அஷ்டமத்து சனிங்கிறது ஒரு டார்க்கான கண்டென்ட். நம்ம ஒளியை பாய்ச்சணும், இதுதான் விஷயம். காலையில் அந்த அமுத வேளையில ஒளி அதிகமாக இருக்கு. 4 to 6 அதில் கண்டிப்பாக எந்திங்க. அதில் ஒரு விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. முடிஞ்சதுன்னா ஒரு எக்ஸசைஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ இதுதான் பரிகாரங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட சிம்மராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.